Jothidam என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. சிம்ம ராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிவிட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா, என் jothidam பலிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். சிம்ம ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போறார் அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போறவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த கண்டக சனி மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க.
ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய சிம்ம ராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழலை உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன், திருப்தியாக மனசுலேருந்து நான் பேசுகிற மூன்று யோகமான அமைப்பு காத்துட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க போகுது. இப்போ நான் இந்த அளவுக்கு உங்கள் சைட்லேருந்து பேசினேன் இல்லையா, இது எல்லாமே தலைகீழாக மாறப்போகுதுங்க. சந்தோஷமாக மட்டுமே உங்கள் மனசில் குடிகொள்ள போகுது. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் காயங்கள் எல்லாமே காணாமல் போக போகுது. திடீர்னு ஒரு பெரிய மலையளவு இருந்த பிரச்சனை அது இருந்த இடம் தெரியாமல் போனால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு இரவில் உங்கள் வாழ்க்கை மாறுற மாதிரி. நம்ம தமிழ் படத்தில் வந்து பார்த்தோம்னா ஹீரோஸ் எல்லாமே ரொம்ப கடினமாக உழைச்சி ஒரே பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு வளர்ந்துருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஒரு மாதம் உங்களுக்கு நீங்கள் ஹீரோவாக மாற போகிறீங்க, வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்க, கோடீஸ்வரர் ஆக போகிறீங்க. நினச்சது எல்லாமே உங்கள் கைக்கு வரும். நினச்சது நினச்ச மாதிரி நடந்துச்சுனாவே சிம்மத்தோட நேமுக்கு ஏற்ற உலகம் வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாறிடும். ஏன்னா எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க. புரட்டாசி மாதம் பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய மாற்றத்தை அடிப்படையாக வைத்து தான் தமிழ் மாதமே பிறக்குதுங்க. அது வந்து சில ராசிக்காரங்களுக்கு வியக்கத்தக்க வாய்ப்புகளை கொடுத்துருக்கு. அதில் ஒருத்தவங்களா வலம் வரக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. சிம்மத்திற்கு எப்படி இருக்குங்கிறத சுருக்கமாக சொன்னேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பாக இருக்கும். அதாவது கடும் பசியில் இருக்கவங்களுக்கு பாலும் பழமும் கொடுத்த மாதிரின்னு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே மறந்துருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், சாமி எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும், நீங்கள் என்ன புதுசாக என்ன ஒன்று சொல்கிறீங்க, சனி பகவானுடைய வக்ர பயிற்சின்னு சொல்கிறீங்களே அது என்னென்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது சனி பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாத இறுதியில் சனி பகவான் கும்பராசிலிருந்துட்டு மீன ராசிக்கு போனார். அந்த டைமில் உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருந்தாலுமே கூட இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி மூலமாக ஒரு நான்கைந்து மாதங்கள் மாதங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில ஏற்படாதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக வந்து மைனஸாக செயல்பட்ட சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக செயல்பட போறார். இதன் மூலமாக இந்த அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது சற்று குறைவாக இருக்கும். இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சியோட பலன்களும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியோட பலன்களும் செவ்வாய் பெயர்ச்சியோட பலன்களும் பார்த்தீங்கன்னா பொது பலன்களாகவே இருந்தாலுமே கூட சிம்மராசிக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு இருக்கிறதுனால இத்தனை நாட்களாக வந்து குரு பெயர்ச்சியோட பலன்கள் மட்டும் சிம்மராசிக்கு கிடைக்காம இருந்தது. இனி குரு பெயர்ச்சியோட பலன்களும் முழுமையாக கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய நான்கைந்து மாதங்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை வேற வழியே இல்லாமல் குடும்ப கஷ்டத்துக்காக அந்த வேலையை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சிம்மராசிக்காரங்க செஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்பு எல்லாமே ரொம்பவே அதிகமாக படிச்சிருப்பீங்க. நிறைய நாலேஜ் உள்ள பர்சனாக இருப்பீங்க. வேற வழியே இல்லை அப்படிங்கிறதுனால குடும்ப கஷ்டத்தில் இந்த வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களை நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்கள் தகுதிக்கு ஏற்பட்ட மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கேன் சாமி, வாய்தா மேலே வாய்தா போயிட்டுருக்கு, செலவு தான் பல செலவு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் கேஸ் முடிஞ்ச பாடே இல்லை சாமி, சாதகமாக தீர்ப்பு வருமா வராதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரப்போகுது. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சுட்டே இருந்திருப்பீங்க. இந்த திருமண வாழ்க்கை குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைச்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அப்படி அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு கெடுத்து விட்டுறாங்க. ஓகேங்களா? ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது. வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, இல்லை நம்ம கேரக்டர் தப்பாக சொல்லிடுவாங்களா அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது. குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, அல்லது கணவனை விட்டு வெளியே போய் தனியாக வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை உங்கள் கணவரையோ இல்லை மனைவியோ மீண்டும் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு வந்து இந்த கண்டக சனியோட தாக்கம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருந்தது. இதன் மூலமாக அதிகமான காதல் தோல்வியை சந்திச்சது பன்னெண்டு ராசிலே நம்பர் ஒன்னாக இருக்கிறது யாருன்னா அந்த சிம்மராசிக்காரங்க மட்டும்தான். ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் சொல்லும்போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களுடைய உங்களுடைய திருமணத்துக்கு முன்னாடி நின்று வந்து செஞ்சு கொடுப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்திருப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே மன வேதனைப்பட்டிருப்பாங்க. என்னடா எல்லார் வீட்லேயும் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, நம்ம குடும்பத்தில் நம்ம பையனுக்கு நம்ம பேரனுக்கு நம்ம பொண்ணுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சு பார்க்க முடியலையே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் எத்தனையோ கடனெல்லாம் வாங்கி வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய நாட்கள் சிம்மராசிக்காரருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தவறான உறவுகள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அந்த உறவுகளை விட்டு வெளியே விலகிக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தவறான மது பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் நிறைய சிக்கலையும் பிரச்சனையுமே அதிகமாக சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில சந்திச்சு கொண்டு வரீங்க. யாராவது உடனடியாக அந்த உறவு வந்து உங்களுக்கு தப்பு அப்படின்னு தோணும் பட்சத்தில் அவர்களை விட்டு விலகி இருக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க.
இல்லைன்னா நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறான நபர் என்று தெரிந்தால் அவர்களை விட்டு உடனடியாக விலகிக் கொள்வது வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே சந்திப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய நாட்களில் பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு இருந்த நோய்கள் விரைவில் மருத்துவ சிகிச்சையால் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள்ள வருங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது இந்த மூன்று யோகத்துடைய அதிர்ஷ்டத்தை அள்ளி கொண்டு வரக்கூடிய மாதமாக தான் புரட்டாசி மாதம் சிம்மத்திற்கு பிறந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்குங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மக நட்சத்திரக்காரங்களே மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. கேது சூரியனுடைய சஞ்சாரத்தினால சூரிய பகவான் யாரும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி இல்லையா? இவர் எப்படியுமே முட்டி மோதியாவது நம்ம பையன் பாய்வன் இவனுக்கு நல்லது செய்யணும்னு தான் யோசிப்பார் இல்லையா? அதாவது இந்த பாம்பு கிரகத்துடைய தலையில ஒரு தட்டு தட்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற உங்களுடைய கேள்விகளுக்கு அந்த கேள்வியே வேணாம் தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குரு பகவானுடைய பார்வை எல்லா விதங்களையுமே நன்மையை கொண்டு முடிகிறது. எல்லாமே நன்மையிலே முடிகிற மாதிரி அந்த கேது பகவான் அடக்கி ஆட்சி புரிகிறார். போன மாதம் வரைக்கும் எனக்கு கஷ்டம்ங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்போ இந்த மாதம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகி இருக்குங்கிறத நீங்கள் உணரக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க. கடந்த மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். நினச்சது எல்லாமே நினச்ச மாதிரி சாதித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் மேம்படும். போடா பார்த்துக்கலாம், நம்மளால் முடியாதது இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு தெம்பு கிடைக்கும். உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. மற்றபடி இந்த காலகட்டத்தில் மறைந்து போன உங்களுடைய செல்வாக்கு வெளிப்பட போகுது. உங்களுடைய திறமையை இந்த உலகம் அறிய போகுது. மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கொடுத்த வாக்கை இந்த மாதத்துல காப்பாற்றுவீங்க. நிம்மதியாக வாழ்ந்திடக்கூடிய நிலை உண்டாகும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேரும். வம்பு வழக்குகள், எதிர்ப்புகள் இதெல்லாம் மாறப்போகுது. எல்லாமே உங்களுக்கு சாதகம். கோர்ட்டு கேஸ் அலையிறீங்களா, பஞ்சாயத்துன்னு போறீங்களா, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். முக்கியமாக உங்களுடைய எதிரிகள் மறைவாங்க. உங்ககிட்ட ஒன்று சரணாகதி அடையணும், இல்லைனா ஓடி ஒளியணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்க போறீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். மனசுல நினைக்கிறத சாதித்து காட்டக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பிள்ளைகளோட நலனில் அக்கறை அதிகமாக செலுத்த போறீங்க. உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது பல விதங்களில் நன்மையை தரக்கூடிய மாதமா, லாபத்தை அதிகரிக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் ஐந்து ஆறு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு, அக்டோபர்ல ஒன்று ஏழு பத்து இந்த ஐந்து நாட்கள் சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. பரிகாரம்னு கேட்டிங்கன்னா இந்த நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். அப்ப நாங்க பிள்ளையார்பட்டி போய் வழிபாடு செய்யணுமா மேடம் அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க. அப்படியே இந்த வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா தெருப்பக்கம் பார்த்தோம்னாவே அங்கங்கே இருப்பார் இல்லைங்க, விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான் உங்களுக்கு காட்சி அளிச்சுக்கிட்டே இருப்பார். அங்கேயும் வழிபாடு செய்யலாம். முடிஞ்சதுனாக்கா நீங்கள் போயிட்டு வரது உங்களுக்கு சிறப்புங்க. அடுத்ததாக பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சாதிக்கிறதுல திறமை அப்படின்னா இந்த பூர நட்சத்திரத்துக்கு ரொம்ப அதிகம். சாதிக்க பிறந்தவன்டா அப்படிங்கிற மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க பிறவியிலே வந்துட்டு ஏதாவது ஒரு பிர சாதனை பிரச்சனையெல்லாம் விலக்கி சாதனை புரியக்கூடிய நோக்கத்தில் தான் இந்த பிறவி எடுத்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றமான மாதமாக பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதம் முழுவதுமே சாதகமான அமைப்பில் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பண வரவு வருங்க. வியாபாரத்திலிருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். நினைச்ச வேலைகளை நினைச்ச மாதிரி நடத்தி முடிக்க போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்குங்க. இந்த தெம்பில்லப்பா எனக்கு போதும், என்னால் முடியலை அப்படிங்கிற நிலை மாறப்போகுது. முக்கியமாக பொன் பொருள் சேர்க்கை இருக்க போகுது. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய சாதுரியமான செயல்பாடு நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. புதுசாக வண்டி வாகனத்தை வாங்க போறீங்க. பொருளாதார நெருக்கடிகள் விலக போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். ஆணாக இருந்தீங்க அப்படின்னா பெண்களாலையும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்களாலையும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உதவி கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோக பணிகளிலிருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உங்களோட நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லைங்களா, இவர் வாக்குஸ்தானத்தில் கேதுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறதுனால பண விவகாரங்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவைங்க. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவானுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் இவர் வந்து எல்லா பிரச்சனையும் தடுத்துக்கிட்டு இருந்தாலும் கேது பகவான் யாரும் ஒரு பாம்பு கிரகம் இல்லையா, இவர் எப்படியாவது உங்களை பாதிப்பை ஏற்படுத்தணும்னு தான் முயற்சி பண்ணுவாருங்க. ஸோ பண விவகாரங்களை எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் மட்டும் வேண்டாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவசரமாக செஞ்சோம் அப்படின்னாக்கா சாதகமான வேலை கூட நமக்கு வந்து பாதகமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க கவனமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவது நன்மையை அதிகமாக பார்க்கலாம். இல்லை அப்படின்னாக்கா அரசு வழிகளை சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இப்போ என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, என்னமா முன்னாடி நான் சொன்ன எல்லாமே சாதகமாக இருக்குன்னு அப்படின்னா நல்ல காலகட்டத்தில் தாங்க நம்ம கவனமாக இருக்கணும், புரியுதுங்களா? அதை மட்டும் தான் அறிவுறுத்திட்டு இருக்கேன். முக்கியமாக இந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வையிலால பண வரவிற்கு குறைவே இருக்காது. வம்பு வழக்குகளில் கூட உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கும். தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதரவு பெருகும். புதுசாக வீடு கட்ட போறீங்க, வீடு கட்டுறவங்களுடைய முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனமாக இருப்பது அவசியம். பெண்களுக்கு குடும்பத்தை அனுசரித்து செல்வதால் நன்மைகள் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் ஆறு ஏழு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபத்தி நாலு இருபத்தி எட்டு, அக்டோபர் ஒன்று ஆறு பத்து பதினஞ்சு இந்த ஆறு நாட்கள் அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கிறதுனால இந்த நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு பெருகி வரும். ஓகேங்களா? சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். திறம்பட செயல்பட்டு வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய விதத்துல பிறவியிலேயே குணம் படைத்த உங்களுக்கு புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நீங்கள் நினைச்சதை எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. இதுக்கு காரண கர்த்தாவா செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்த்த வருவாயை கொடுக்கிறார், முன்னேற்றத்தை கொடுக்கிறார். இந்த மாதத்தில் அவ அவரால் முடியாதது அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. கடந்த மாதம் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகளையும் விளக்குறார். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், காவல்துறை, ஹோட்டல், விவசாயம், மெடிக்கல் இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு யோ யோகமான மாதமாக இருக்க போகுது. தடைப்பட்ட வேலைகள் கடகடன் நடக்கும். பொருளாதார நெருக்கடிகள் நீங்க போகுது. வேலை பார்த்து வரக்கூடிய இடங்களில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு மங்களத்தை உண்டு பண்றதுனால நினைச்ச வேலைகளை நினைச்ச மாதிரியே நடத்தி சாதனை புரிய போறீங்க. பண வரவுல இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய பணம் வெளியில மாட்டிட்டு இருக்கா, அந்த பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வரவேண்டிய பணம் கட்டாயம் உங்க கைக்கு வரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் உண்டாக போகுது. கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியில முடியும். உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலிருந்து வந்த போட்டி எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரப்போகுது. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழிலாளர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றமான மாதமா பிறந்திருக்கு. வரவுகள் அதிகரிக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானுடைய அஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் எட்டு. இந்த நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டு, அக்டோபர் ஒன்று, பத்து இந்த மூன்று நாட்கள் சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாளில் நீங்க தொடங்கக்கூடிய விஷயங்கள் பல மடங்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அதிகாலையிலிருந்து சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைக்கும். வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஆக மொத்தத்தில் நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு சிகரத்தை தொடக்கூடிய அளவுக்கு சிறப்பான மாதமாக தான் பிறந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் பயன்படுத்திக்கிட்டா போதுங்க. சிம்மமே சிம்மாசனத்தில் அமர்ந்து சீரும் சிறப்புமா வாழ்வதற்கு இந்த புரட்டாசி மாதம் வழிவகுங்கிறத கடவுளுடைய கருணை அப்படிங்கிறது உங்க மனசுல மகிழ்ச்சியாகவும் உங்களுடைய பைகளில் பணமாகவும் போகக்கூடிய இடங்களில் புகழாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் இப்படி பல விதங்களில் எட்டு திக்கும் உங்களுடைய புகழ் பரவுறதுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டகரமான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.